ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெல்லா குட்டிக்கு வந்து இப்போ சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள்.
இதே வேலையை போச்சு.
டெய்லி மத்தியானம் இந்த ஊட்டியே தான். மற்ற ரெண்டு நேரம் ஊட்டுறதில்ல. இந்த ரெண்டு மத்தியான நேரம் மட்டும் தயிர் சாதம் கொஞ்சமாக.
நேற்று நேற்று சிக்கன் கேட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டான் பொழுதுக்கு.
நேற்று வந்து சிக்கன் சாப்பிட்டா
இன்னைக்கு அதை தின்னுபுட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறா.
பிடிக்க மாட்டேங்குது. சிக்கன் மட்டும் தான் பிடிக்குது. நான் என்ன பண்ணுறது,
சிக்கன் மட்டும் அன்னாடு யார் போய் நடந்து போய் வாங்கிடுறது.
என்ன செய்யறதுன்னே தெரிய மாட்டேங்குது. சாப்பிட மாட்டேங்கிறதுனால நான் மத்தியானம் மட்டும் இந்த மாதிரி ஊட்டி கொடுக்குறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி பெட்ஸுக்கு ஊட்டுறீங்கோ சொல்லுங்கோ.
வெட்டுக்கு பெரிய நாய்க்கே ஊட்டுறாங்க சம்பளத்தை.
பெரிய நாய்களுக்கே ஊட்டுறாங்க. சரி, இது கொஞ்சம் பெருசாகி பழகுற வரைக்கும், அதுக்கப்புறமெல்லாம் ஊட்ட மாட்டேன். கொஞ்சம் இப்போ வந்து 4 months ஆகுது. கொஞ்சம் இது கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் ஊட்டினோம்னா போதும். ரொம்ப செல்லம் செல்லம் பண்ணுது ரொம்ப.
தயிர் சோறு நம்ம
இதில் ஊட்டினோம்னா வாயெல்லாம் ஆகாது. இதில் மற்ற கையில் ஊட்டினோம்னா வாயிலெல்லாம் ஆகி.
சித்ரா, தயிர் சோறு நம்ம சாப்பிட்டோம்னாவே விக்கிக்குது. எப்படி சாப்பிட்றா?
கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொடுக்குறேன். நல்லா மசிச்சிருக்கிறேம்மா கொஞ்சம். அப்படியே முழுங்குறது தான், மென்னெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. எதை கொடுத்தாலும் அப்படியே டபக்கு டபக்குன்னு அப்படியே தான் முழுங்குது.
எதையுமே மெல்றதில்ல.
மென்று சாப்பிடவே தெரிய மாட்டேங்குதுன்னா பல்லு வந்திருக்குது. ஊட்டி முடிச்சுட்டு திருப்பியும் வாயெல்லாம் கழுகி அந்த வேலையெல்லாம் இருக்குது எனக்கு.
தொடச்சி ஆயா வேலை பார்க்குற. பண்ணு பண்ணு. பேத்தி வேறெல்லாம் வரம்பிட்டு நீ இதை கண்டினியூ பண்ணு.
ஆமாம் ஆமாம், பேத்திக்கு பதிலாக இப்போ இந்த வேலையை
ஆமாம், பேத்தி மொத பேத்தி இது.
எங்கள் ஊருக்காரவங்கெல்லாம் பார்த்தாங்களா, சித்ராக்கா அதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்பாங்க.
நல்லா நல்லா இவளுக்கு பொழப்பத்த என்னபாங்க, இவ பொழப்பத்த இவளுக்கு பாரு, நாயை வாங்கி வச்சுக்கிட்டு சோறு ஊட்டி இவெல்லாம் ஒரு குடியானுச்சு அப்படின்னு பேசுவாங்க உங்கள் ஊர் சனங்கன்னா.
என்ன பண்ணுறது, என் பயம் பண்ண. ஆ, பேசுபவர்கள் பேசட்டும். ஏன் பெல்லா பேசுறவங்கெல்லாம் பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன,
ஆமாம், டிசைன் டிசைனாக பேசுவாங்க.
நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்டா தங்கம், எங்கள் வீட்டில் கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்குது இது இருக்கும்போது. ஏன்
அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால்
எனி டைம் விளையாண்டுட்டே இருக்கோம். ஓரளவுக்கு எல்லா ஃபுட்டுமே சேர்ந்துக்குது, சேராது எதுவும் இல்லை. கோதுமையில் செஞ்சது கூட சேருது.
ஐயோ, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஆப்பிள், அப்புறம் கேரட்டு, மற்ற காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப்பிட்றாங்க.
மைதா கோதுமை அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லா
எங்கள் பெல்லாவுக்கு.
பெல்லாவுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.